அவர் வாபஸ் வாங்கினா அது ஒன்றும் பெரிய வழக்கா அது மாறப்போறது இல்லை.
மாறப்போறது.
ஏதோ ஒன்று குறைந்தபட்சம் அவருக்கு ஒரு சின்ன கொடுக்கணும், அவ்வளவுதான்.
மன ரீதியான அழுத்தம் கொடுக்கணும்னு இது நடந்திருக்கு.
அதை பண்ணிட்டாங்க.
அதுக்கு அரசியல் காழ்ப்புணர்ச்சியும் இருக்கு.
நிச்சயமா அதுதான் காரணம், வேற ஒன்றும் கிடையாது. ரசிகர்களோடு படத்தை பார்க்கணும்னு நீங்க விரும்புனீங்கன்னா அதற்கேற்ற ஒரு பாதுகாப்பை ஏற்கனவே ஏற்படுத்திட்டு நீங்க அங்க வரணும்.
ம். வரும்.
ஸோ இப்போ எதுவுமே பண்ணாம நீங்க திருதுப்புன்னு வரும்போது தான் இந்த பிரச்சனை. அதே நேரத்தில் பிரச்சனை யாருக்கு அப்படின்னா அவருடைய சின்ன மாமா பவன் கல்யாண்.
ம். ஓகே.
இப்போ அல்லு அர்ஜுனுடைய மாமா தான் சிரஞ்சீவி, அவருடைய தம்பி சின்ன மாமா.
சிரஞ்சீவி அவருடைய தம்பி வந்து பவன் கல்யாண்.
ஸோ இப்போ இவங்களுக்குள்ள நீண்ட காலமாக ஒரு உள்ளார ஒரு சின்ன பஞ்சாயத்து ஒன்று ஓடிக்கிட்டே இருக்கு.
ஒரு கோல்டு வார் இருந்துகிட்டே இருக்கு. ம்.
இவருடைய மனைவி வேற ஒரு சமூகத்தை சேர்ந்தவங்க, ரெட்டி சமூகத்தை சேர்ந்தவங்க.
ம், ம்.
இவர் ரெட்டிக்கு ரெட்டி சமூகத்தை சேர்ந்தவர்களுக்கு தொடர்ந்து ஆதரவாக இருக்கார் allu arjun. இது வந்து அவங்களுக்கு பிடிக்கல.
ஓகே.
இப்போ கட்சி, ஜாதி இப்படி எல்லாத்துலேயுமே பிரிஞ்சு நிற்கிற allu arjun எப்போ மாட்டுவார் அப்படின்னு வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க.
ம். ம். ஓ. voice of tamilan நேயர்களுக்கு வணக்கம். தமிழ் சினிமா இண்டஸ்ட்ரியில சமீபத்துல பரபரப்பா பேசப்படக்கூடிய விஷயங்களை தான் இப்போ நம்ம டிஸ்கஸ் பண்ண போறோம். நம்ம கூட இணைந்திருக்கக்கூடிய கெஸ்ட் வந்து சினிமா விமர்சகர் valai pechu anthanan அவர்கள். அவரை நிகழ்ச்சிக்கு வரவேற்கலாம். சார் வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம். நல்லா இருக்கு.
சரி, ஆஹ் சினிமா அப்படின்னாலே எப்பவுமே வந்து ஹாட் ஆஃப் the topic ஏதாவது ஒன்று நடந்துகிட்டே தான் இருக்கும். ஒரு ஒரு சில டாபிக்ஸ் நம்ம டிஸ்கஸ் பண்ணலாம். இப்போ ரீசெண்டா வந்து பாத்தீங்கன்னா சந்தோஷமும் சரி துக்கமும் சரி ஒரே நாள்ல வந்து நடந்திருக்கு தெலுங்கு ஸ்டார் allu arjun அவர்களுக்கு. புஷ்பா டூ ரிலீஸ் அப்போ பாத்தீங்கன்னா ஒரு பக்கம் தௌசண்ட் க்ரோர் வந்து எடுத்திருக்காங்க பிரீமியர்ல. அதே சமயம் பாத்தீங்கன்னா ஒரு அசம்பாவிதம் நடக்குது, ஒரு அம்மா வந்து இறந்து போறாங்க, அதனால வந்து அவர் அரெஸ்ட் பண்ணப்படுறாரு. சோ இதை பத்தி உங்களுடைய கருத்து என்ன?
இல்லை, இது பின்னால் அரசியல் இருக்குது அப்படின்னு தான் தெலுங்கு பீப்புளெலாம் சொல்கிறாங்க. நம்மளும் அப்படி தான் கணிக்கிறோம்.
ஓகே.
ஏன்னா ஒரு க்ரௌடு அந்த இடத்துல வந்து சில அசம்பாவிதங்கள் நடக்கும் பொழுது சம்பந்தப்பட்டவர், அதாவது அந்த நிகழ்ச்சி நடக்குது, இந்த இறப்புக்கும் அவருக்கும் எந்த சம்பந்தமும் கிடையாது.
ம்.
அந்த அந்த நிகழ்ச்சிக்கு அவர் வர்றாரு, அவ்வளோதான்.
ஆமா வராரு.
ஒரு பிரீமியர் ஷோ பார்க்க வர்றாரு, அவர் வர்றாருன்னு பார்க்கறதுக்காக இவங்க போகிறாங்க.
ம். போறாங்க.
அங்கே ஏற்பட்ட தள்ளுமுள்ளில் அவங்க இறக்குறாங்க.
சரி,
இப்போ இதில் வந்து அவர் நேரடியாக பொறுப்பேற்றுக்க முடியுமான்னா கிடையாது. அப்படி எந்த முன்னுதாரணமும் இங்கே இல்லை.
கிடையாது. கண்டிப்பா.
அப்படி நீங்கள் தண்டனை கொடுக்கப்படணும்னா பல பேருக்கு கொடுத்துருக்கோம். இப்போ மகாமக விபத்தெல்லாம் நம்ம பார்த்துருக்கோம், பல பேர் இறந்தாங்க.
ம் ம் ம். ஆமா.
அதற்கப்புறம் இந்த கூட்ட நெரிசலில் இறந்தவர்கள்னா இப்போ அண்மையில் விஜயினுடைய மாநாடு, ஸோ அதில் வந்து வாகன விபத்தில் இறந்தவங்க வேற, அங்கே மூர்ச்சையாகி ஹாஸ்பிட்டல் கொண்டு போய் அங்கே சில பேர் வந்து இறந்ததெல்லாம் நடந்துச்சு.
சரி. ம் ம் ம். சரி. ம் ம் ம்
ஸோ அப்படி இருக்கும் பொழுது விஜயை கைது செய்திருக்கோம்.
ம்
அப்போ இதெல்லாம் நடக்காத போது அல்லு அர்ஜுனுக்கு மட்டும் ஏன் அப்படி நடக்குது அப்படின்னா ஒரு அரசியல் அழுத்தம் அவருக்கு இருக்கு.
ம். இருக்கு.
அது என்ன அரசியல் அழுத்தம் அப்படின்னா, சம்பவம் நடந்த இடம் தெலுங்கானாவில், ஆனால் அவர் பிரச்சனைக்குரியவராக மாறின இடம் வந்து ஆந்திரா.
ம். சரி. ஓ.
அங்கே வந்து சந்திரபாபு நாயுடுவும் பவன் கல்யாணும் அல்லு அர்ஜுனுக்கு எதிராக இருக்காங்கங்கிற ஒரு கருத்து ஒன்று இருக்கு.
ம் ம். சரி.
அப்போ எப்படி அவங்க இங்கே இன்ஃப்ளூயன்ஸ் பண்ண முடியும் அப்படின்னா எப்படியோ பண்ணியிருக்காங்க. அதுதான் இது பின்னால நடந்த விஷயம். இப்போ ரேவந்த் ரெட்டிக்கும் இது தெலுங்கானா முதலமைச்சர், அவருக்கும் அல்லு அர்ஜுனுக்கும் நேரடியாக எந்த பிரச்சனையும் கிடையாது.
ம் ம். ம். சரி.
அதே நேரத்தில் பிரச்சனை யாருக்கு அப்படின்னா அவருடைய சின்ன மாமா பவன் கல்யாண்.
ம். ஓகே.
இப்போ அல்லு அர்ஜுனுடைய மாமா தான் சிரஞ்சீவி, அவருடைய தம்பி சின்ன மாமா.
சிரஞ்சீவி அவருடைய தம்பி வந்து பவன் கல்யாண். ம்.
ஸோ இப்போ இவங்களுக்குள்ள நீண்ட காலமாக ஒரு உள்ளார ஒரு சின்ன பஞ்சாயத்து ஒன்று ஓடிக்கிட்டே இருக்கு.
ஒரு கோல்டு வார் இருந்துகிட்டே இருக்கு. ம்.
இவருடைய மனைவி வேற ஒரு சமூகத்தை சேர்ந்தவங்க, ரெட்டி சமூகத்தை சேர்ந்தவங்க.
ம், ம், ம்.
இவர் ரெட்டிக்கு ரெட்டி சமூகத்தை சேர்ந்தவர்களுக்கு தொடர்ந்து ஆதரவா இருக்கார் allu arjun. இது வந்து அவங்களுக்கு பிடிக்கல.
ஓகே.
இப்போ கட்சி, ஜாதி இப்படி எல்லாத்துலேயுமே பிரிஞ்சு நிற்கிற allu arjun எப்போ மாட்டுவார் அப்படின்னு வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க.
ம். ம். ஓ!
அதற்கேற்றாற்போல் இவருடைய வேகம் விஸ்வரூபமா வளர்ந்துட்டு இருக்காரு allu arjun.
ம்.
இன்னைக்கு வந்து அவர் பேன் இண்டியா ஸ்டார் அப்படிங்கிறதெல்லாம் தாண்டி இன்டர்நேஷனல் ஸ்டாரா மாறிட்டார்.
ம், ம், ம்.
இப்போ அந்த படத்திலேயே ஒரு டைலாக் ஒன்று வச்சிருப்பாரு, நான் வந்து இன்டர்நேஷனல் அப்படின்னு ஒரு வார்த்தையை சொல்லுவார்.
ஆமா. ம், ம். ம், ம், ம்.
அது வந்து பர்பஸா சொன்னதுதான்.
ஓகே.
ஸோ அந்த அளவுக்கு இன்னைக்கு வந்து அவருடைய செல்வாக்கு பெருகிட்டு இருக்கும் பொழுது இவருக்கு ஏதாவது ஒரு வகையில ஒரு மன ரீதியாக ஒரு இடைஞ்சல் கொடுக்கணும்னு அவங்க நினைக்கிறாங்க.
ம். ஒரு குடுக்கணும். ம்.
ஸோ அதுதான் இதில் நடந்திருக்கு.
ம்.
இப்போ இந்த சம்பவம் இவ்வளவு பரபரப்பாக மாறின பிறகு அந்த இறந்து போன பெண்மணியுடைய கணவர் வந்து ஒரு பேட்டி கொடுத்துருக்கிறார்.
ம். ம், ம், ம்.
அவர் என்ன சொல்றாரு, நாங்கள் போனோம், அங்கே இறந்துட்டோம், இதுக்கும் அல்லு அர்ஜுனுக்கும் நேரடி சம்பந்தம் எதுவுமே கிடையாது.
கிடையாது.
ஸோ அப்படி இருக்கும்போது அவருக்கு இந்த தண்டனை அவசியம்ன்றது, நாங்கள் வேணா புகாரை வாபஸ் வாங்கிக்கிறோம்னு அவர் சொல்லியிருக்கிறாரு.
ம். ம், ம்.
இப்போ ஆக மொத்தம் எல்லாமே வந்து கிட்டத்தட்ட சால்வ் ஆயிடுச்சுன்னே வச்சுங்களேன். இப்போ ஜாமீன் கொடுத்துட்டாங்க, இதற்கப்புறம் அவர் வாபஸ் வாங்கினா அது ஒன்றும் பெரிய வழக்காக அது மாறப்போறது இல்லை.
சரி. ம். மாறப்போறதில்ல.
ஏதோ ஒன்று குறைந்தபட்சம் அவருக்கு ஒரு சின்ன கொடுக்கணும், அவ்வளோதான்.
மனரீதியான அழுத்தம் கொடுக்கணும்னு இது நடந்திருக்கு.
அதை பண்ணிட்டாங்க, அவ்வளோதான்.
அதுக்கு அரசியல் காழ்ப்புணர்ச்சியும் இருக்கு இதுக்குள்ள.
நிச்சயமா அதுதான் காரணம், வேற ஒன்றும் கிடையாது.
ஏன்னா அவர் வந்து அனுமதி இல்லாம வந்துட்டாரு, அனுமதி கேட்காம வந்துட்டாரு அப்படிங்கறதுனால அவர் அரெஸ்ட் பண்ணப்பட்டதா ஒரு செய்தி இருக்கு.
இல்லை, அது ஒரு பக்கம் வந்து இந்த திரட்டன்ங்கிறது நியாயமானது.
ம்.
ஏன்னா எந்த நடிகருமே இந்த மாதிரி ஒரு இடங்களுக்கு வரும் பொழுது அங்கு இந்த மாதிரி அசம்பாவிதங்கள் நடந்துரும்.
நடந்துரும்.
எப்பவுமே நடக்காதுன்னு நம்ம சொல்ல முடியாது, எப்பவுமே நடக்கும்னு சொல்ல முடியாது.
ம், ம்.
விபத்து தானே, எப்பயாவது ஏதாவது எதிர்பாராமல் நடக்கிறது தானே.
சரி. ம், ம்.
அப்ப இவங்க அதை தவிர்க்கணும். இப்ப இவங்க நினைச்சாங்கன்னா அந்த படத்தை வந்து வீட்டிலேயே பார்த்துருக்கலாம்.
ம்.
இன்னும் டப்
ரசிகர்களோ பொதுமக்களோ வந்து
ம் இப்போ நீங்க ரசிகர்களோடு படத்தை பார்க்கணும்னு நீங்க விரும்புனீங்கன்னா அதற்கேற்ற ஒரு பாதுகாப்பை ஏற்கனவே ஏற்படுத்திட்டு நீங்க அங்கே வரணும்.
ம். வரணும்.
ஸோ இப்போ எதுவுமே பண்ணாமல் நீங்கள் திருதுப்புன்னு வரும்போது தான் இந்த பிரச்சனை நடக்குது.
ம்.
இது வந்து மற்ற மாநிலங்களுக்கும் இது ஒரு பெரிய எச்சரிக்கை மணியாக மாறி இருக்கு.
ஒரு எச்ச பாடமாவும் இருக்கு.
ஆமாம் ஆமாம்.
நிச்சயம். ஆஹ் அதாவது ஃபர்ஸ்ட் படமே ஒரு ஹிட் கொடுத்த ஒரு நடிகர் வந்து ஸ்ரீகாந்த். ஒரு சாமிங்கான ஹீரோ. ஒரு காலத்துல எல்லாருக்குமே வந்து அவர் வந்து ரொம்ப பிடிக்கும். நிறைய வந்து இனிஷியேட் எடுத்தாரு. சில நம்ம வந்து மாஸ் ஹீரோவா மாறணும் அப்படின்னு சொல்லிட்டு நல்லா பண்ணிட்டு இருந்தாரு. இப்போ அதுக்கப்புறம் ஒரு டவுன் வந்தது. இப்போ திரும்ப இப்போ ரீசெண்டா அவர் சூஸ் பண்ற படங்கள்லாம் அந்த அளவுக்கு பெருசா இல்ல. சோ அது வந்து எப்படி பாக்குறீங்க?
ரோஜா கூட்டம் படம் வந்து மிகப்பெரிய ஹிட்டு.
ஆமா.
அதுக்கப்புறம் ஏப்ரல் மாதத்தில் மனசெல்லாம் நிறைய படங்கள், நல்ல நல்ல படங்கள்லாம் பண்ணார்.
பண்ணாரு. ம்.
கிழக்கு கடற்கரை சாலைன்னு ஒரு படம் நானே அவரை வச்சு தயாரிச்சிருக்கேன்.
ஓகே. பாவனா
ஆமா. அதுதான் வந்து அது அதுக்கப்புறம் அவர் பண்ண படங்கள் எதுவுமே பெருசா பண்ணல. ஏன்னா இப்ப நம்ம படம் வந்து ஓடல.
ம் ம்.
அதுக்கு நிறைய காரணங்கள் இருக்கு. அதுக்குள்ள நம்ம போனோம்னா வேற திசை நோக்கி இது போயிடும்.
சரி. ம் ம் ம்.
அதனால நம்ம அதுக்குள்ள போக வேண்டாம்.
சரி.
பட் எனக்கு தெரிந்து மிக திறமையான நடிகர். இன்னொன்று வந்து இந்த இண்டஸ்ட்ரியை நேசிக்கக்கூடிய ஒரு நடிகர்.
ம். ம் ம்.
இன்னைக்கு சினிமாவில் வாய்ப்பு கிடைச்சிருச்சு, நம்ம வளர்ந்துட்டோம், ஓரளவுக்கு பணம் சேர்த்துட்டோம் அப்படிங்கிறதுக்காக அதற்கப்புறம் இந்த சினிமாவை அவங்க டீல் பண்ணுற விதத்தெல்லாம் நம்ம பார்க்குறோம்.
ம். கண்டிப்பா.
ரொம்ப ரொம்ப லெஃப்ட் ஹேண்டில் டீல் பண்ணுவாங்க, யாரையும் மதிக்க மாட்டாங்க. பட் அவரை பொறுத்தளவுக்கு ரொம்ப டெடிகேட்டிவான ஒரு ஆர்டிஸ்ட்.
ம். டெடிகேட்டிவான ஒரு பர்சன்.
நீங்கள் காலையில் ஆறு மணிக்கு ஷூட்டிங்னா ஆறு மணிக்கு மேக்கப்போட வந்து உட்காந்துருக்கிற ஒரு நடிகர் அவர்.
ம். ஒரு நடிகர். ம்.
ஆனால் அவருக்கான வெற்றி வந்து ஒரேடியாக முடிஞ்சு போச்சுன்னு நான் நினைக்கவே இல்லை.
கண்டிப்பா.
இப்போ நம்ம படம் வந்து சரியாக போகலைங்கிறது ஒரு பக்கம் இருக்குது.
ம்.
ஆனாலும் அவருடைய வெற்றிங்கிறது இல்லாமல் இல்லை. அவர் இப்போ நினைச்சா கூட அவரால் வந்து வர முடியும்.
ம். ம் ம்.
அதற்கான சின்ன சின்ன முயற்சிகள் இருக்குது, அதை அவர் செய்யணும்.
செய்யணும்.
பட் மன ரீதியாக ஒரு வேளை அவர் வந்து அடடா நம்ம வர முடியாதோ அப்படின்னு நினைக்கிறாரா என்னன்னு நமக்கு தெரியல.
ம். ஓகே.
நிச்சயமாக மிக திறமையான ரொம்ப அழகான, எனக்கு ரோஜா கூட்டம் வரும்பொழுது பல பேர் என்கிட்ட சொன்னது என்னன்னா, எம்ஜிஆருக்கு பிறகு ஒரு அழகான ஹீரோ இப்போ தான் வந்திருக்கிறாரு அப்படின்லாம் சொல்லியிருக்காங்க சொல்லியிருக்காங்க.
ம். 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 சொல்லிருக்காங்க. வித்தியாசமான ஒரு ஆக்டிங் இருக்கும்ல அவர்கிட்ட.
ஆமாம்மா, அவர்கிட்ட யா யாருடைய சாயலும் இல்லாமல் ஒரு தனித்துவம் இருக்கும்.
எந்த யாரோட சாயலும் இல்லாத ஒரு ம்.
எல்லாமே நல்லா தான் இருந்துச்சு.
ம் ம்.
பட் அது அதுக்கப்புறம் அவர் கதை தேர்வு அவரே சொல்கிறாரு, நான் இந்த மாதிரி படங்கள்லாம் நடிச்சிருக்க கூடாது அப்படின்னு சில படங்கள்லாம் அவர் சொல்கிறாரு.
ம்.
நம்ம படமே கூட வந்து அந்த கதையை கேட்டுட்டு இது வேணாம் சார்ன்னு நான் அவர்கிட்ட சொன்னேன்.
ஓ.
சார் இந்த படம் வேணாம் சார், கதை ரொம்ப மொக்க கதையாக இருக்குது சார், மாற்றிடலாம் சார், டைரக்டரை மாற்றிடலாம் சார்லாம் நான் சொன்னேன்.
ம். ம் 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 ம்.
அவர் வந்து அந்த டைரக்டர் மேலே அவருக்கு ஒரு தனி அன்பு இருந்துச்சு.
சரி.
அவர் எப்பவுமே அவர் விட்டு கொடுத்ததே கிடையாது.
சரி.
இல்லை சார் இருக்கட்டும் அப்படின்ட்டாரு. அதுக்கப்புறம் அந்த டைரக்டரால் ஏற்பட்ட பல பிரச்சனைகள் எல்லாமே சேர்ந்து தான் அந்த படம் ஒன்றும் இல்லாமல் போச்சு.
ம் ம் ம்.
பட் அதற்கப்புறமாவது அவர் தேறி வந்துடலாம்ல. இப்போ நம்ம படம் வந்து ஓடலை விட்டுருங்க, ஏதோ ஒரு ஆக்சிடென்ட்டுன்னே நினச்சிங்க.
சரி. ம்.
அதுக்கப்புறமா அவர் தேர்வு செஞ்ச படங்களாகவும் நல்ல படங்களாக இருந்திருக்கணும்ல.
இருந்திருக்கணும்.
என்ன காரணத்தினாலேயே அவரால் வந்து ஒரு பிரைட்டான படத்தை எடுக்க முடியல.
நண்பன்ல ஒரு கம்பேக் கொடுத்தாரு.
ஆமாம்,
அதுக்கப்புறமா தான் அவர் நல்லா ப- பண்ணுவார் அப்படின்னு பார்த்தோம். ஏன் தமிழ் சினிமா இண்டஸ்ட்ரியில அவருக்கு நல்ல கதைகள் கொண்ட அந்த அப்ரோச் வந்து அவருக்கு கிடைக்கலையா?
இல்லைங்க, இப்போ ஒரு படம் ரெண்டு படம் ஓடலைன்னாலே நீங்கள் அதுக்கப்புறம் மேலே ஏறி வர்றதுங்கிறது ரொம்ப கஷ்டம்.
ம். கஷ்டம்.
அது இன்னைக்கு இருக்கிற அந்த பிஸ்னஸ்ஸு போட்டி இதில் வந்து ரொம்ப ரொம்ப கஷ்டம்.
ம். ம். ம்.
அது ஏதோ அவரால் முடியல. அது இப்போவும் ஒன்றும் அவர் எந்த விதத்திலும் குறைஞ்சு போகலை.
முடியல. ம்.
அந்த பழைய ஸ்ரீகாந்த் அப்படியே தான் இருக்கார்.
கண்டிப்பா. இருக்காரு. ம்.
அவருக்கு வயசாகலை, அவருடைய அழகு சாமிங்கெல்லாம் போகவே இல்லை, அப்படியே தான் இருக்கார்.
கண்டிப்பா. கண்டிப்பா.
இப்போவும் முயற்சி பண்ணால் வந்துடலாம்.
ம்.
பட் அவர் கையில் இருக்குது.
ஸோ இவ்வளோ நேரம் வந்து நம்ம தமிழ் சினிமா இண்டஸ்ட்ரியில நிறைய விஷயங்கள் நடந்துட்டு இருக்கு. ஸோ உங்களுடைய கருத்துக்களை எங்க கூட பகிர்ந்து கொண்டமைக்கு மிக்க நன்றி.
நன்றி.